கோபாலபுரத்தின் நான்காம் தலைமுறை வாரிசாக இன்பநிதி படிப்படியாக எழுந்து வருகிறார். அதன் ஒரு படியாக Red Giant தயாரிப்பு நிறுவனத்தின் CEO மாறியுள்ளார். முன்பு அந்நிறுவனத்தை திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழகத்தின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பு வகித்தார் என்பது கவனிக்கத்தக்கது. Red Giant நிறுவனத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்க, இந்த நேரத்தில் இன்பநிதி அமர வைக்கப்பட்டிருக்கிறார் என்ற விமர்சனம் எழுந்து வர, இது குறித்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகையில், Red Giant நிறுவனம் குளறுபடிகள் இருக்கக்கூடிய நிறுவனம். நிறுவனத்திற்கு நிதி எப்படி வருகிறது, எப்படி போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. ED, CBI, வருமான வரித்துறை பிரச்சனைகளில் இருக்கும் Red Giant நிறுவனத்தில் இன்பநிதி அமர வைக்கப்பட்டிருக்கிறார் என அண்ணாமலை காட்டமாக விமர்சித்துள்ளார்.
ஆனால் தமிழகத்தில் அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம், Red Giant movie நிறுவனத்தினுடைய புதிய CEO-வாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்கள் நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு எதற்காக நாம 9:30 மணிக்கு உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த 10 கிலோ பேக்கை தூக்கி நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு 11 மணி 3 மணி நேரமாக காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய 20,000 30,000 40,000க்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனால் ஒரு குடும்பத்தில் எதையும் செய்யாமல் பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்கே போய் ஃபுட்பால் விளையாண்டாரு. அரசியலுக்கு 3 பேரும் சொன்னது தான். ஸ்டாலின் ஐயாவும் சொன்னது நான் அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள, இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது, பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ED பிரச்சனையில், CBI பிரச்சனையில், இன்கம் டேக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய Red Giant நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாமல், யாருமே இல்லாமல், சம்பந்தமே இல்லாத இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து CEO போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆழமாக போயிருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படித்து வளர்த்தி சம்பாரிச்சு வாப்பான்னு சொல்கிறோம். ஆனால் ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாமல் நேரடியாக வந்து உட்கார்றாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், அரசியல் மாறணும். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல. ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக்டோர்ல கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைங்கண்ணா.
இப்படி அண்ணாமலை பொதுவெளியில் Red Giant நிறுவனத்தில் நிதி குளறுபடிகள் இருப்பதை குற்றம் சாட்டிய நிலையில் ED raid நடக்குமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.